வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. இந்த முருங்கைக்காய் இருக்குது பாருங்கள், இந்த சீசனில் தான் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி முத்த முருங்கைக்காயை நல்லா காய வச்சு அதில் உள்ள விதையெல்லாம் நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கலாம். விதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து நம்ம இதை போட்டு ஹாலில் வைக்கணுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து என் வீட்டில் வந்து வீண் செலவு வருது பாருங்கள். திடீர்னு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ உடம்பு சரியில்லாம போய் திடீர் செலவு வரும். இப்போ டாக்டர்னு போனீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆகும். அந்த மாதிரி செலவெல்லாம் இருக்காது. உள்ள கரண்ட்டு சம்மந்தப்பட்டது டிவி, ஃப்ரிட்ஜு, பல்பு, கிரைண்டரு ஏதாச்சும் நமக்கு ரிப்பேர் ஆகி ஏதாச்சும் வந்து வேஸ்ட்டு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த இந்த விதையை வந்து கண்ணாடி கிளாஸில் போட்டு ஹாலில் வச்சுட்டிங்கனாக்கா ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தான் இது வந்து வேலை செய்யும். அதுக்கப்புறம் வேலை வேறு மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு அதேமாரி செஞ்சிங்கன்னா இந்த சீசனில் முருங்கைக்காய் கிடைக்கிறப்ப நீங்கள் அதை நல்லா காய வச்சு இந்த விதையை எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.